வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். இன்றைய ஜோதிட வகுப்பில் முன்னோர் கருக்கலைப்பு செய்த தோஷம் இதை எப்படி தெரிஞ்சுக்கலாம், இதற்கான கணிப்பு விதிகள் என்ன, அதை பற்றி இன்னைக்கு ஜோதிட வகுப்பில் தெரிஞ்சுக்க போகிறோம். நம்முடைய முன்னோர்கள் யாராவது தெரிந்தே ஒரு குழந்தை செல்வம் கிடைத்த பிறகு அது வேண்டாம் அப்படின்னு சொல்லி கருக்கலைப்பு விஷயத்தில் ஈடுபட்டாங்க அப்படின்னு சொன்னால் அந்த பாவமானது, அந்த முன்னோர்கள் செய்த பாவமானது ஒரு ஜாதகத்தில் இருக்குது அப்படிங்கிறது தான் முன்னோர் கருக்கலைப்பு செய்த தோஷம். இது எப்படி தெரிஞ்சுக்கலாம்? ஒரு ஜாதகத்தில் சனி கேது இணைவு ஒரு ஜாதகத்தில் இருக்குது அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு முன்னோர் கருக்கலைப்பு செய்த தோஷம் இருக்குது அப்படிங்கிறத ஒரு ராசி கட்டத்தில் சனி கேது இணைந்திருந்தாலே தோஷந்தான் அப்படிங்கிறத பார்த்த உடனே தெரிஞ்சுக்க முடியும். சனி கேது இணைவு ஒரு ஜாதகத்தில் ஒரே ராசி கட்டத்தில் இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த ஜாதகருடைய திருமண வாழ்க்கையில் சில பிரச்சனைகள் இல்லை மறுமணம் போன்ற விஷயங்கள் ஏற்படலாம். திருமண வாழ்க்கை அவ்வளோ சிறப்பாக இருக்காது. என்ன பிரச்சனைன்னு தெரியாமல் திருமண வாழ்க்கையில் ஒரு பிரிவு என்பது ஏற்படும். அதற்கு முக்கியமான காரணம் இந்த சனி கேது இணைவு இருக்குது அப்படின்னு சொன்னாலே அவங்களுக்கு திருமண வாழ்க்கை அவ்வளோ சீக்கிரத்தில் கை கூடாது. கை கூடினாலும் அந்த திருமண வாழ்க்கை என்பது நிலைக்குமா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறிதான். இந்த கருக்கலைப்பு தோஷத்தை காட்டக்கூடிய விதிகள் என்பது இருக்கு. ஆனால் பார்த்த உடனே தெரிஞ்சுக்கக்கூடிய விதி என்பது சனி கேது இணைவு ஒரே ராசி கட்டத்தில் ஜாதகத்தில் லக்கணத்திலேருந்து எந்த ஸ்தானத்தில் இந்த இணைவு இருந்தாலும் அவர்களுக்கு முன்னோர் கருக்கலைப்பு செய்த தோஷம் என்பது இருக்கு அப்படிங்கிறத பார்த்த உடனே தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான விதியாகும். கருக்கலைப்பு அப்படிங்கிறது குழந்தை ஸ்தானத்தை தான் காட்டும் இல்லையா? அதனால லக்கணத்திற்கு 5ஆம் இடத்துல செவ்வாய் சனி இணைவு இருக்கு அப்படின்னு சொன்னாலும் அவர்களுக்கும் முன்னோர் கருக்கலைப்பு செய்த தோஷம் என்பது இருக்கு. அவர்களுடைய பரம்பரையில் யாரோ இந்த தவறை செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்க முடியும். 5ஆம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல செவ்வாயும் சனியும் சேர்ந்திருந்தா மட்டும்தான் இந்த தோஷம் என்பது உண்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா, சேர்ந்திருந்தா மட்டும் தோஷம் கிடையாது. செவ்வாயினுடைய பார்வையும் சனியினுடைய பார்வையும் 5ஆம் இடத்துக்கு கிடைக்குது அப்படின்னு சொன்னாலே அந்த ஜாதகருக்கு முன்னோர் கருக்கலைப்பு செய்த தோஷம் என்பது இருக்கிறது இந்த ஜாதகருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். செவ்வாய் தான் நின்ற இடத்துலேருந்து 4, 7, 8 ஆகிய இடங்களை பார்ப்பார்.
அப்போ இந்த 3 ஸ்தானங்களில் 5ஆம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானம் வருது அப்படின்னு சொன்னால் அப்போ அந்த ஜாதகருக்கு இந்த கர்ம வினைக்குரிய பாதிப்புகள் இருக்குது. ஆனால் முழுமையாக இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் சனியினுடைய பார்வையும் 5ஆம் இடத்தின் மீது விழுகிறதா அப்படின்னு பார்க்கணும். சனி தான் நின்ற இடத்துலேருந்து 3, 7, 10 ஆகிய ஸ்தானங்களை பார்ப்பார். அப்போ இந்த 3 ஸ்தானங்களில் ஒன்று இந்த 5ஆம் இடமாக இருக்கு அப்படின்னு சொன்னால் சனியினுடைய பார்வையும் 5ஆம் இடத்தின் மீது விழுகிறது. அப்போது சனி செவ்வாய் 2 கிரகங்களுடைய பார்வையும் 5ஆம் இடத்தின் மீது இருந்தால் அந்த ஜாதகருக்கு இந்த முன்னோர் கருக்கலைப்பு செய்த தோஷம் என்பது உறுதியாக இருக்கா அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அடுத்த முக்கியமான விதி, ஒருவர் பிறந்திருக்கக்கூடிய திதியின்படி சில கிரகங்கள் சூன்யம் என்ற நிலையை அடையும். அதனால எந்த திதியில பிறந்திருக்கீங்களோ அந்த திதிப்படி எந்த கிரகங்கள் சூன்யம் என்ற நிலையை அடைகிறது, எந்த ஸ்தானங்களுக்குரிய அதிபதிகள் சூன்யம் அடைகிறாங்க அப்படின்னு சொல்லி பாருங்க. திதி சூன்யம் அடைந்த கிரகம் சனியாக உங்க ஜாதகத்துல இருக்கா அப்படின்னு சொன்னா அந்த சனிக்குரிய நட்சத்திரத்துல நீங்க பிறந்திருந்தா உங்களுக்கு இந்த முன்னோர் கருக்கலைப்பு செய்த தோஷம் என்பது உண்டு. அப்ப திதி சூன்யா நீங்க பார்க்கணும் அப்படின்னு சொன்னா உங்களுடைய ஜாதகப்படி நீங்க எந்த திதியில பிறந்திருக்கீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சா மட்டும்தான் இந்த விதியை நீங்க சரி பார்க்க முடியும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஜாதகர் பிறந்திருக்கக்கூடிய திதி பிரதமையில பிறந்திருக்காரு. அப்ப பிரதமையில பிறந்தவங்களுக்கு சனி கிரகம் திதி சூன்யம் என்ற அமைப்பை அடையும். இந்த ஜாதகர் பிறந்திருக்கக்கூடிய நட்சத்திரம் என்னன்னு அடுத்தபடியாக பார்க்கணும். இவருடைய நட்சத்திரம் பூசம், அனுஷம், உத்திரட்டாதி. இந்த 3 நட்சத்திரங்களில் பிறந்திருந்தால் இந்த ஜாதகர் அவருக்கு இந்த முன்னோர் கருக்கலைப்பு செய்த தோஷம் என்பது இருக்கு அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இந்த 3 நட்சத்திரங்களில் பிறந்திருந்தாலே இந்த தோஷம் என்பது இருக்கா அப்படிங்கிற சந்தேகம் உங்களுக்கு வரலாம். இந்த 3 நட்சத்திரங்கள் சனியினுடைய நட்சத்திரங்கள் என்றாலும் கர்ம வினையினுடைய பலனை தரக்கூடிய வகையில திரிசூன்ய அமைப்பு இருந்தா மட்டும்தான் இந்த விதி என்பது, இந்த முன்னோர் கருக்கலைப்பு செய்த தோஷம் என்பது இருக்கா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். சனி கேது இணைவு என்பதும் 5ஆம் இடத்திற்கு சனி செவ்வாயினுடைய பார்வை கிடைப்பதும் திரிசூன்ய ராசியில் சனி இருந்து சனியினுடைய நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கும் இந்த தோஷம் என்பது உண்டு. இந்த தோஷம் இருக்கு அப்படின்னு சொன்னாலே அவங்களுக்கு திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்காது. திருமணத்தில் மகிழ்ச்சி என்பது இல்லாத ஒரு நிலையை தரக்கூடியது. அது மட்டும் கிடையாது, தொழில் அமைப்பு ரொம்ப சுமாராகத்தான் இருக்கும். என்ன வேலை செஞ்சாலும் அந்த வேலையில் திருப்தியோ அதற்குரிய அங்கீகாரமோ அவங்களுக்கு இருக்காது. தகுதிக்கேற்ற ஊதியம் என்பது இந்த ஜாதகர்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. எந்த இடத்துக்கு வேலை போனாலும் சரிதான், வேலை வாங்குவாங்களே தவிர பாடுபட்டு உழைத்தாலும் அதற்குரிய ஊதியம் என்பது இந்த அமைப்பு இருக்கிறவங்களுக்கு கிடைக்காது. இந்த தோஷம் இருக்கிறவங்க என்ன பரிகாரங்கள் செய்யலாம்? இப்போ சனி நிற்கக்கூடிய நட்சத்திர சாரம் அறிந்து அதற்குரிய கோயிலுக்கு போயிட்டு வரலாம். இல்லை அதற்குரிய விவரங்கள் தெரியாதவங்க வேறு என்ன பரிகாரங்கள் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கர்ம வினைக்கு சுயம்பு தலங்களுக்கு சென்று வருவது சிறப்பு. சுயம்பு தலங்கள் அப்படின்னு சொன்னால் நீர் ராசிக்குரிய சுயம்பு தலம் திருவானைக்காவல், நெருப்பு ராசிக்குரிய சுயம்பு தலம் திருவண்ணாமலை, காற்று ராசிக்குரிய சுயம்பு தலம் காளஹஸ்தி, அடுத்ததாக நில ராசிக்குரிய சுயம்பு தலம் ஏகாம்பரேஸ்வரர் காஞ்சிபுரம். இந்த கோயில்களுக்கு சென்று பரிகாரங்கள் செய்கின்ற பொழுது இல்லற வாழ்வில் இருக்கின்ற பிரச்சனைகளும் பொருளாதாரத்தில் இருக்கின்ற முட்டுக்கட்டைகளும் இந்த சுயம்பு தலங்களுக்கு சென்று வழிபாடு செய்கின்ற பொழுது அவருடைய பிரச்சனைக்கு ஒரு தீர்வு என்பது கிடைக்கும். இது ஜாதகம் பார்க்க தெரியாதவங்களா இருந்தால் கூட சுயம்பு தலங்களுக்கு சென்று கர்ம வினைக்குரிய தோஷங்களுக்கு பரிகாரங்கள் தேடலாம். இல்லை நீங்கள் ஜாதகம் பார்த்து அதற்குரிய சரியான பரிகாரங்கள் செய்யணும் அப்படின்னு சொன்னால் ஜோதிடம் சென்று இதற்குரிய பரிகாரங்களை கேட்டு செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய கர்ம வினையினுடைய பாதிப்பு என்பது அகலும். ஏன்னா இது குடும்ப வாழ்க்கையிலும் பிரச்சனை தரும், பொருளாதாரத்திலும் கை வைக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு தோஷம். அப்போ அதற்கு சரியான பரிகாரங்கள் செய்தாதான் உங்களுக்கு ரெண்டு இடத்துலையுமே சந்தோஷம் என்பது கிடைக்கும்.